Welcome to seven seven G K. இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போறோம்னா, TNPSC அண்ட் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு வந்து மிக முக்கியமான வினாக்கள் தான் வந்து பார்த்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டாப்பிக்காக வந்து வலிமை மிக்க பேரரசர் அசோகர் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகர். அசோகர் ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். எந்த போருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கலிங்க போர். எதனால்னா பல உயிர்கள் வந்து மடிவதனால. அதற்கு பிறகு புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்பதற்கான தன் வாழ்வையே அர்ப்பணித்தார். அமைதியையும் அறத்தையும் பரப்பதற்காக தன் வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்தார். வெற்றிக்கு பின் போரை தொடர்ந்த முதல் அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகர். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவர் அசோகர். இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நான்கு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சார்நாத் கர்த்தூனில் உள்ள முத்திரையிலிருந்து பெறப்பட்டது. இத்தகைய சிறப்புகள் கொண்ட அசோகர் குறித்த தகவல் வரலாற்றின் பக்கங்களில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவில்லை. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்றுச் சான்றுகள் தான் மாமன்னன் அசோகரின் சிறப்புகளை வெளி உலகுக்கு கொண்டு வந்தன. இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன் எனும் ஆங்கில எழுத்தாளர் அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். அந்த நூலோட பெயர் பார்த்தீங்கன்னா The Search of the Lost Empire. அதற்கு பிறகு பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகள் மூலம் அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்த செய்திகளை வெளி உலகுக்கு கொண்டு வந்தனர். இதற்கான சான்று பார்த்தீங்கன்னா சாஞ்சி ஸ்தூபியிலும் சார்நாத் கற்தூணிலும் வந்து காணப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பிசிக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செவன்ட்டிக்கு வந்து சிக்ஸ்டி வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபார்ட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் நேம் பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை. இந்த டெஸ்ட் பேட்ச்ல உங்களுக்கு ஃபுல் நோட்ஸ், பிசிக்கு தேவையான ஃபுல் நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து என்ன ப்ரொவைட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி மாடல் டெஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த நாற்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை அந்த ஷெடியூல் வைஸ் வந்து கொடுத்துருப்போம். இந்த சிக்ஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து நம்ம உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து இயல் வாரியா ஒவ்வொரு இயலுக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அது காக்கி சட்டை டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஃபஸ்ட் பத்து தேர்வு வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த எக்ஸ்ட்ரா மாடல் டெஸ்ட் இருக்குல்ல அதில் ஒரு பத்து தேர்வும், நெக்ஸ்ட் வந்து தமிழ் இயல் வாரியா இருக்குல்ல அதில் ஒரு பத்து, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் இயல் ஒன்று இயல் ஒன்பது வரைக்கும், அடுத்து வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட். இது எல்லாமே வந்து சாம்பிள் பேஜ் ஃபுல்லாக வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணி பாருங்க. நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து சிக்ஸ்டி வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம்.